இந்த டிவி வந்துட்டு பேக்லைட்டு ப்ராப்ளம். இது பவர் ஆன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், பிளாக்காக இருக்குது, ஒன்றும் தெரில. அதில் பாருங்கள், நல்லா உத்து பார்த்தீங்கன்னா அதில் எழுத்து தெரியுது பாருங்கள், எழுத்து தெரியுது, லைட்டாக தெரியுது. இது என்னென்னா பேக் லைட்டு வந்துட்டு ப்ராப்ளம் இருந்தாக்கா அந்த மாதிரி வரும். பாருங்கள், லைட் அடித்து பார்க்குறோம். இந்த ப்ளூடூத் சிம்பிள் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி லைட் அடித்து பார்த்தோம்னா அந்த சிம்பிள் உள்ளே வந்து தெரியும் நமக்கு. என்னென்ன டிஸ்பிளே வேலை செய்யுது, பின்னாடி இருக்கிற பேக் லைட் வந்து நமக்கு வேலை செய்யலை. பேக் லைட்டு வந்துட்டு பேக் லைட் போனாலும் வந்துட்டு வெளிச்சம் நமக்கு வராது. இல்லை பவர் வந்துட்டு வரலனாலும் பேக் லைட்டு வந்து எரியாமல் போகலாம். அதனால் நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும், சப்ளை எல்லாம் வருதா அப்படின்ட்டு. போர்ட்லேருந்து சப்ளை போனாலும் நமக்கு என்ன ஆகும்னா இதாகாது. வோல்ட்டெல்லாம் நமக்கு கரெக்டாக வருது. பேக் லைட் போர்டு இன்வெர்டர் வோல்ட் வந்து நமக்கு கரெக்டாக வருது. நமக்கு பார்த்திங்கன்னா லைட்டு தான் ப்ராப்ளம் இருக்குது. இந்த பேக் லைட்டு ப்ராப்ளத்தினால தான் நமக்கு வந்துட்டு அந்த வெளிச்சம் தரல நமக்கு. மற்ற வோல்ட்டு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. ஓவராலாக அப்படியே பார்க்கணும். நான் எதனா பாருங்கள், அந்த ஃபில்டரை வந்துட்டு ரெண்டு உப்பி போயிருக்கு லைட்டாக. வேறு எதனா கம்ப்ளைண்ட் இருக்கா அப்படின்ட்டு ஓவராலாக நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். போர்டில் கம்ப்ளைண்ட்டு எதனா இருக்கா வேறு ஏதாச்சும் அப்படின்ட்டு. பாருங்கள், சிங்கிள் காஃப் இது. அந்த ஜாக்கு வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக கழட்டணும், அவசரப்பட்டு பண்ணிடக்கூடாது. ஏன்னா அது ஒரு பேனல்லேருந்து நமக்கு அந்த போர்டுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. பார்த்து பொறுமையாக அதை கழட்டணும். அதே மாதிரி இந்த ஃப்ரேமும் கழட்டும் போது பார்த்து பொறுமையாக கழட்டணும். ஏதாவது வந்து தெரியாமல் பட்டுக்கிட்டு வந்துச்சுன்னா பேனல் அப்புறம் வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் டிவி வந்துட்டு செலவு அது அதிகமாகிடும். பொறுமையாக பார்த்து கழட்டணும், எந்த ஒரு இதுவும் அர்ஜென்ட்டும் படக்கூடாது. பொறுமையாக பார்த்து வந்து நம்ம அந்த பேனலில் வந்துட்டு அந்த பேனல் எடுக்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப பொறுமையாக இருந்து நாம் வந்து எடுக்கணும்.
சுத்தமாக அந்த பேனலில் எதனா டஸ்ட் கிஸ்ட் இருந்தால் பார்த்து பொறுமையாக க்ளீன் பண்ணிக்கங்க. நீட்டாக க்ளீன் பண்ணின்னு இது பண்ணிக்க. இந்த பேனல் எடுக்கும்போது ஒரு கார்னர்லேருந்து எடுக்கணுங்க. ஏதாவது ஒரு கார்னர் வந்துட்டு பொறுமையாக எடுத்து ரெண்டு கையை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணணும். அது பாருங்கள், நல்லா அந்த பக்கம் ஒரு கை, இந்த பக்கம் ஒரு கை. ஒரு குழந்தை, பச்சிளம் குழந்தை நாம் எப்படி தூக்குறோமோ, எவ்வளோ பத்திரமா அந்த மாதிரி அந்த பேனலை வந்து எடுக்கணும். எடுத்து ரொம்ப சேஃப்டியான இடத்துல வைக்கணும். ஏதாவது கைகி தவறி போச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால் ரொம்ப பத்திரமா பார்த்து அந்த பேனலை வந்துட்டு நல்லா நல்லா இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு அதை வச்சு விட்டுடணும். சைடில் அந்த ஃப்ரேமு நம்ம கட்டும் போது ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நாம் வந்துட்டு அந்த ஸ்க்ரூவெல்லாம் பொறுமையாக கட்டி அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சைடில் இருக்கிற அந்த இதெல்லாம் எடுக்கணும். பொறுமையாக எதையும் உடைக்காமல் எடுக்கணும். இந்த பீடிங்கெல்லாம் உடையிற அளவுக்கு இருக்கும். அதனால் நம்ம பொறுமையாக அந்த லாக்கு அதெல்லாம் பொறுமையாக நீக்கிட்டு அதுக்கப்புறம் எடுக்கணும். ஏன்னா பீடிங் உடஞ்சி போச்சுன்னா பேனல் நம்ம சரியாக உக்காராமல் போயிடும். அப்போ நாம் என்ன பண்ணுவோம், அந்த ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணும்போது லாக் பண்ணும்போது பேனல் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பீடிங் வந்து கரெக்டாக எடுக்கணும். ரெண்டாவது நம்ம எந்த பொசிஷனில் எடுக்கிறோமோ அதே மாதிரி கரெக்டாக வைக்கணும். லெஃப்ட்டுக்கு இருக்கிற ரைட்டும், ரைட்டுக்கு இருக்கிற லெஃப்ட்டும் வச்சிட்டோம்னா அப்பயும் வந்து சரியாக பீடிங் வந்து உட்காராது, பேனலும் வந்துட்டு அதில் ஃபிட் ஆகாது. ஒரு சைடு மேடு பள்ளமாக இருக்கும், நம்ம இது பண்ண முடியாது, பேனல் சரியாக உட்கார முடியாது, ப்ராப்ளம் வந்துடும், பேனல் உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஃப்ளெக்டர் சீட்டு இது. நாம் எந்த டைரெக்ஷன் எடுக்கிறோமோ அதே டைரெக்ஷன் தான் நாம் வந்துட்டு ரிவர்ஸில் வரோம் போடும்போது. இப்போ எடுக்கும்போதெல்லாம் ஃபார்வேர்டில் எடுக்கிறோம், பேனலில் எடுத்தோம், அதுக்கப்புறம் ரிஃப்ளெக்டர் சீட்டு எடுத்து வைக்கிறோம். மொத்தம் 3 எல்இடி இருக்குது இதில், 3 எல்இடி ஸ்ட்ரிப் இருக்குது.
ஒரு சில இதில் 2 வரும், ஒரு சில இதில் இதில் வந்து 3 இருக்குது. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினலாக இல்லை, இதை எல்இடி ஸ்ட்ரிப்பு ஏற்கனவே இதை மாற்றிருக்காங்க. இந்த பேக் லைட் டெஸ்ட் வச்சு செக் பண்ணுவோம். செக் பண்ணால் வந்துட்டு லைட் ஏறல, எல்இடி தான் ப்ராப்ளம் கன்ஃபார்ம். நாம் செக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த எல்இடி ஸ்ட்ரிப்புக்கு வரக்கூடிய லைன் எடுத்து விட்டணும். ஏன்னா நாம் செக் பண்ணும் வோல்ட்டு ரிவர்ஸில் போர்டுக்கு போயிட்டு போர்டு வந்து கம்ப்ளீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணால் அந்த ஸ்ட்ரிப்பை எடுத்து தான் செக் பண்ணணும், அதை மறக்கக்கூடாது. ஏன்னா இதுக்குள்ளே வர்றது 300 வோல்ட் வரைக்கும் வரும் இந்த பேக் லைட் டெஸ்டரில். ரிட்டர்ன் சப்ளை போயிட்டு அந்த போர்டு கம்ப்ளைண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, எல்இடி எரியல, அதனால தான் நமக்கு வந்துட்டு ப்ராப்ளம் வந்துருக்கு. பாருங்கள், இதில் பாதி எல்இடி தான் எரியுது. இந்த ஸ்ட்ரிப்பில் எல்இடி ஏறல, ஒன்று கூட எரியல. அதில் இது என்ன தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க சப்ளை. ஒவ்வொரு ஸ்ட்ரிப்புக்கும் தனித்தனி இது, ஒரு சில சீரீஸில் இருக்கும். நீ பாருங்கள், இது வந்து இந்த லாஸ்ட்டில் 1 இயரில் மற்றதெல்லாம் எரியுது. அதனால் அது எது எது இல்லை அதை மட்டும் மாற்றக்கூடாது, ஃபுல் செட்டை மாற்றி விட்டணும். புதுசாக அந்த 3 ஸ்டெப்பும் புதுசாக மாற்றி மாற்றி தான் போடணும். ஒன்று மாற்றி ஒன்று மாற்ற விடக்கூடாது. பாருங்கள், 3 ஸ்டெப்பும் புதுசாக மாற்றியாச்சு. நமக்கு கிளியராக வந்து பேக் லைட்டு ஒர்க் ஆகுது, எரியுது. இப்போ எப்படி போட்டோமோ அதேமாதிரி ரிவர்ஸில் ரிஃப்ளெக்டரு இது போட்டுடுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பேனல் உட்கார வச்சிடறோம். பேனல் உட்கார வைக்கும்போது பக்காவாக பார்த்து உட்கார வைக்கணும், எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது.
போட்டு வரதுக்கு முன்னாடியே எனக்கு முடி வரப்போகுது நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
பாருங்கள், கிளியராக நமக்கு டிவி ஒர்க் ஆகுது.
என் சாமி என் உடம்பு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. எனக்கு சாகிறத நினைச்ச பயம் இல்லை. ஆனா.